அனைவருக்கும் வணக்கம். நேற்று முன்தினம் நாம் தமிழர் கட்சி செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் மாவீரர் நாள் கொண்டாடினாங்க. அந்த மாவீரர் நாடு பார்த்தீங்கன்னா மாவீரர் நாள் அப்படின்னே கிடையாது, ஒரு மாநாடு மாலை அமைஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு கூட்டம் நெரிசல், நாலு பக்கம் மூணு பக்கமும் கூட்டல் நெரிசல் அதிகம். ரெட் அலர்ட் கொடுத்து அந்த அளவுக்கு கூட்டம் நாம் தமிழர் கட்சிக்கு வந்திருக்குன்னா பெரிய ஒரு வரவேற்பு கூடியது. அண்ணாமலை சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சி காணாமல் போயிருந்தார். அவர் இப்போ காணாமல் போயிட்டார், களத்திலே இல்லை. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காணாமல் போயிருன்னு சில மாமா பசங்க சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அருகிலே பிடிக்க போகுது. சீம் விஜய்க்கு மட்டும்தான் இளைய தலைமுறைகள் இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா சீமானுக்கு தாங்க இளைய தலைமுறை அதிகம். கூட்டம் பசங்க எல்லாம் நிறையா இளைய தலைமுறை, ப எங்கே திரும்பி பார்த்தாலும் பசங்க கூட்டமாகவே இருக்குது. ஆஹா, அப்போது நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி பாதை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு பயங்கரமான ஒரு நமக்கு ஒரு அபிப்பிராயம் வந்து விட்டது. நான் கண்ட தலைவரில் இன்னைக்கு அரசியல் சூப்பர் ஸ்டார் யாருன்னா சீமான் தான். Cinema super star Vijay, cinema super star Rajinikanth, அரசியல் சூப்பர் ஸ்டார் சீமான். இன்னைக்கு இந்தியாவிலேயே இவரை மாதிரி ஆட்சி அரசியல் செய்ய யாருமே இல்லை. தனிச்சு தான் நிற்கிறாரு, யாரோட கூட்டணி இல்லை. பெட்டிக்கு ஆசைப்படலை, துண்டு சீட்டுக்கு ஆசைப்படலை. ஓட்டு போட்டால் போடு, போடாட்டி போ அப்படிங்கிறாரு. ஜாதி தீட்டு ஓட்டு தீட்டுங்கிறாரு. இது மாதிரி நல்ல ஒரு தலைவர், தமிழ் மக்களை திராவிடனிடம் ஆரியனிடம் அடமானம் வைக்காத ஒரு தடம் புரண்டாத ஒரு தங்க மகன் சீமான் தான் சொல்ல முடியும். நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற கொள்கை கோட்பாடு எந்த கட்சியிலும் இல்லை. இந்தியாவிலேயே இருக்கட்டும், உலகத்திலேயே இருக்கட்டும், எந்த கட்சியிலையும் இது மாதிரி இல்லை. அந்த அளவுக்கு பிரமிக்க வைக்கக்கூடிய கொள்கை கோட்பாடோட நாம் தமிழர் கட்சி கொள்கை கோட்பாடு இருக்குது. சுற்றுச்சூழல், குருதி கொடையெல்லாம் எனி டைம் மக்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதனால் நாம் தமிழர் கட்சி பெரும் வளர்ச்சி பாதை நோக்கி போயிட்டுருக்கு. அதை புரியாமல் சில மாமா பசங்க நாம் தமிழர் கட்சி விமர்சிப்பாங்க, விமர்சிட்டு போகிறானுங்க. அந்த மாமா பசங்க யார் விமர்சி விமர்சிப்பாங்கன்னா, வெளியில் அண்டை மாநிலத்திலிருந்து பஞ்சம் பிழைக்க வந்தவன் தான் அந்த மாமா பசங்க தான் நான் தமிழரை விமர்ிப்பு விமர்சிட்டு இருப்பாங்க. விமர்சிட்டு போகிறானுங்க, விடுங்க, அவங்க வயிற்று பொழப்பு ஓடட்டும், அது நமக்கு தேவையில்லை. தமிழன் தமிழ்நாட்டை தான் ஆள வேண்டும், வேறு எவனும் வந்து ஆளக்கூடாது. அந்த கோட்பு இனங்க தான் முப்பத்தி ஆறு லட்சம் பேர் சீமானை நன்கொடை அளித்து கட்சி வளர வளர்க்க செய்கிறாங்க. நாளடைவில் திராவிடம் என்ற ஒரு சொல்லே திராவிடம் என்ற அரசியலே இருக்காது என்பதை இது மூலமாக, இந்த மாநாடு மூலமாக நம்ம இந்த தெரியுது. அதனால் விஜய் வந்து திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள்னாரு. அவர் உண்மையாக தமிழ் தேசியத்தை நேசிச்சிருந்தால் மாவீரர் நாள் கொண்டாடி இருப்பார். அவர் ஏன் மாவீரர் நாள் கொண்டாடலைன்னா, அவர் தந்தை பெரியாரை முதன்மைப்படுத்தி அவர் திராவிட கொள்கை அரசியல் செய்கிறாரு. அதனால் அவர் மாவீரர் நாள் கொண்டாடலை. போலி விஜய், போலி நாடகம் விஜய், திராவிட மாடல் விஜய் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த கூத்தாடிகளை நம்பி நம்பி இந்த தமிழகம் பாழாக போய்விட்டது, இதுதான் சொல்ல முடியும். இனிமேல் இளைய தலைமுறைகள் ஒரு மாற்றத்துக்குண்டான அரசியல் நாம் தர வேண்டும். சீமான் மாவீரர் நாள் பொதுக்கூட்டத்தில் தான் பார்த்தேன், எத்தனை இளைஞர்கள், எப்பா பிரமிக்க வைக்குது. அந்த இளைஞர்களுக்கெல்லாம் என் மனப்பூர்வம் சல்யூட் அடிக்கிறேன். தமிழ் தேசியம்தான் வேண்டும், திராவிட மாடல் கொள்கை ஏற்று வரும் விஜய் வேண்டாம், கூத்தாடி விஜய் வேண்டாம் என்று எத்தனையோ இளைஞர்கள் படையெடுத்துட்டு வராங்க. அதனால் ரெட் அலர்ட் கொடுத்தும் மாவீரர் நாளன்று பயங்கரமான கூட்டம். ஆஹா, இடமே இல்லை அந்த அளவுக்கு, வாகனமே எத்தனை, அப்பா பிரமிக்க வைக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால் சினிமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இந்தியாவின் அரசியல் சூப்பர் ஸ்டார் சீமான், இவங்க ரெண்டு இவங்க இப்போ இது இது போல தான் நம்ம சொல்ல முடியும். சீமானை மாதிரி அரசியல் பண்ணுறதுக்கு, சீமானை மாதிரி வழி நடத்துறதுக்கு மற்ற இந்தியாவில் இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் சீமானை பார்த்து கற்றுக்கிட்டு இரு வராங்க, காப்பி அடிச்சிட்டு வராங்க. ஆமாம், தமிழ் தேசியமும் திராவிடம் இருக்கண்கள் என்று சொல்லி கொண்டிருந்த விஜய் ஆன்லைனில் செய்தி போடுறாரு, மக்களில் களத்தில் வந்து வேலை செய்யலை. மாநாடு முடிஞ்சோடனே மக்களுக்காக வேலை செய்வாருன்னு பார்த்தோம், அவர் எங்கே காணவில்லை, எங்கே இருக்கிறான்னு தெரில. அதனால் உண்மையான முகத்திரை ஒரு நாள் கிழிக்கப்படும், தமிழ் தேசியம் வெல்லும். நாம் தமிழர்.